மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 நிறைய பேருக்கு நிறைய டார்கெட் இருக்கும். எனக்கு வந்து கள்ளுக்கடை பேன், இந்த Toddy பேன் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது சம்பந்தமா நிறைய விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும். இந்த தமிழக அரசாங்கம் வந்து மக்களை வந்து வஞ்சிக்குது, பர்டிகுலரா விவசாயிகளை வந்து பயங்கரமா வஞ்சிக்கிறாங்க இந்த கள்ளுக்கடையை தடை பண்ண காரணத்தினால. நிறைய பேருக்கு போதைன்றது வந்து அது உடலுக்கு ஆரோக்கியம் இல்லாத ஒரு விஷயம் போதை அப்படின்றது. அதனால வந்து இந்த கள்ளுக்கடைகளை வந்து திறக்கிறத பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட கேள்வி கேட்கலாம். அப்படி நினைச்சா அரசாங்கம் என்ன பண்ணணும்னா டாஸ்மார்க்கையும் வந்து தடை பண்ணணும். டாஸ்மார்க்கையும் தடை பண்ணுங்க, கள்ளுக்கடையும் தடை பண்ணுங்க, மது இல்லாத ஒரு மாநிலமா மாத்துங்க, பிரச்சனை கிடையாது. நான் இந்த டாபிக் பத்தி பேச போறதே கிடையாது. பட் ஆனா நீங்க டாஸ்மாக்கை வச்சிருக்கீங்க, கள்ளுக்கடைகளை பேன் பண்றீங்க அப்படின்னும் போது அதுக்கு பின்னாடி உங்களோட அரசியல் என்ன இருக்குது அப்படின்றத பத்தி பேச வேண்டிய சுச்சுவேஷன் வருது இல்லைங்களா? சோ நான் வந்து ஒரு பனை விவசாயி. எனக்கு வந்து குழந்தையிலிருந்து நாங்க பனை மரம் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருப்போம். என்னோட அனுபவத்தை சொல்றேன் கேளுங்க. சோ நான் குழந்தையா இருந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு 10-12 வயசு வரைக்கும் எங்களோட நிலத்துல குறைஞ்சது ஒரு 250 மரம் கிட்ட இருக்குங்க. அதுல வந்து நாங்க பனை விவசாயம் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கல்லு கடைகள் இருந்தது. அப்ப என்ன பண்ணுவோம்னா நாங்க ஏலத்துக்கு விட்டோம் அப்படின்னா ஒரு மரத்துக்கு ஒரு 50 ரூபா கொடுப்பாங்க, இல்ல 60 ரூபா கொடுப்பாங்க. அது ஏலம் போற விதத்தை பொறுத்து இருக்குது. ஸோ கல்லு கடைகளை வந்து அங்கங்க அமைப்பாங்க. எங்கெங்க மரம் இருக்குதோ அங்க வந்து கல் இறக்கி அங்க கல்லு கடைகளுக்கு வந்து சப்ளை ஆகும். ஸோ நாங்க வந்து கல் அறுத்து நாங்க கல்லு கடை வச்சிருந்தோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நாங்க வந்து பனை மரத்தை வந்து ஏலத்துக்கு வாடகைக்கு விட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு ஒரு சீசனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 60 ரூபா 70 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு கொடுத்துருவாங்க. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மரத்துல ஓலை கட்டி வைப்பாங்க. ஒத்த ஓலை கட்டி வச்சாங்கன்னா அதெல்லாம் ஏலத்துக்கு போன மரங்கள் அப்படின்றது புரிஞ்சிடும் நிறைய பேருக்கு. இப்ப அந்த மாதிரி பண்றாங்களா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி நாங்க வந்து ஏலத்துக்கு விட்டுருவோம். ஸோ எங்களுக்கு அதுல ஒரு கணிசமான ஒரு வருவாய் இருக்குது. சரி, எப்படி வந்து இந்த கல்லு கடைகளால இந்த மரம் வந்து காக்கப்பட்டது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, என்னைக்குமே எந்த ஒரு விவசாயத்துக்குமே சரிங்க, நீங்க ஒரு தொழிலே பண்றீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வருமானம் இருந்தாதான் எந்த ஒரு பொருளையும் வச்சிருப்பீங்க. உங்களுக்கு வருமானம் இல்லை அப்படின்னும் போது அந்த ஒரு பொருள் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பொருளா தான் மாறிடும் இல்லைங்களா? ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா, நாங்க முதல்ல இந்த கல்லுக்கடை இருக்கும்போது என்ன நடந்துட்டு இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒத்தை பனை மரமாவும் இருக்கும், ஒரு சில சாலைகள் பணம் சாலைகளா இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பணம் சாலைகளா இருக்கும்போது உங்களுக்கு அதுல புதர் மண்டாது அவ்வளவு சீக்கிரத்துல. ஆனா இதே ஒத்தை பனை மரமா இருக்கும்போது உங்களுக்கு கீழே புதர் மண்டிடும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நாங்க கல் அறக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த புதரெல்லாம் வந்து கிளீன் பண்ணி வச்சிருப்பாங்க ரெகுலரா. கீழே புதர் எதுவும் மரத்தை சுத்தி புதர் இல்லாம பாத்துப்பாங்க. ஏன்னா ஏறணும் இறங்கணும் இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து கிளீன் பண்ணிட்டே இருப்பாங்க. இது எவ்ரி இயர் நாங்க யூஸ் பண்ணிட்டே இருக்கிறதுனால அந்த இடத்துல அவ்வளவு சீக்கிரத்துல புதரும் மண்டாது. அது இல்லாம இங்க மேல ஏறுறாங்க பாருங்க, மேல ஏறுறவங்க கல்லு மட்டும் அறக்கிறது இல்லைங்க, அவங்க ஓலையுமே கழிச்சு போட்டுருவாங்க. அப்போ காஞ்ச ஓலைகள் அப்படின்றது மரத்துல அண்டாது. உங்களுக்கு காஞ்ச ஓலைகள் கீழே வந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த காஞ்ச ஓலையிலிருந்து காஞ்ச ஓலை, பச்சை மட்டை, பச்சை ஓலைகளும் போடுவாங்க தேவையில்லாதது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா காஞ்ச ஓலை பச்சை மட்டை இருக்குது இல்லைங்களா, இது ரெண்டுத்தையும் தனித்தனியா பிரிச்சு இந்த மட்டையிலிருந்து எங்களுக்கு ஒரு வருவாய் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மட்டையை என்ன பண்ணுவோம்னா அப்பெல்லாம் வந்து ரோட்ல தூக்கி வெட்டி என்ன பண்ணுவோம்னா ஓலையை கழிச்சு தனியா அம்பாரமா அடிக்கிடுவோம். அதை வந்து யாருக்குன்னா வித்துருவோம். அது இல்லாம அவங்க இந்த மட்டையை என்ன பண்ணுவோம்னா எடுத்துட்டு போய் ரோட்ல போடுவாங்க. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல தான் போடுவோம். போட்டு இந்த பஸ்ஸுங்க வந்து போச்சு அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மட்டைங்க வந்து நல்லா அந்த ஹார்ட்னஸ் வந்து குறைஞ்சி குறைஞ்சி சாஃப்ட் ஆகி அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா அதை திரும்ப ஊற வைப்பாங்க. ஊற வச்சு அதுல இருந்து திரி பிரிப்பாங்க. திரி பிரிச்சு அந்த காலத்துல வந்து பனை ஓலை இந்த ஓலை குடிசெல்லாம் கட்டுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நிறைய அப்பெல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதுல அம்பாரம் இந்த சாரம் போடுறாங்க பாத்தீங்களா, கட்டையை வச்சு சாரம் போடுறாங்களா, அதுக்கு வந்து மட்டை பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் கயிறு திரிக்கிறாங்க பாத்தீங்களா, அதுக்கு வந்து மட்டை பயன்படுத்துவாங்க. இதுக்கு ஒரு ஆட்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ இந்த எக்கோ சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்தது. ஓலை தனியா போயிடும், அதுல இருக்கிற மட்டையும் எங்களுக்கு வந்து வருமானம். அது இல்லாம மேலே ஏறி அறக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அது மூலியமா எனக்கு ஒரு ஒரு மரத்துக்கு ஒரு 60 ரூபா 70 ரூபா வந்து கிடைக்கும். 200 மரம்னா யோசிச்சு பாருங்க, 60 ரூபா 70 ரூபா. நான் சொல்றது ஒரு 2000 என்ன சொல்றது 1998 99 2000 அந்த காலகட்டத்தில் பிகர் அமௌண்ட் 60 ரூபான்றது. அப்போ ஒரு கிலோ அரிசி எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 4 ரூபா 5 ரூபா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், கரெக்டாக ஞாபகம் இல்லை எனக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அது ஒரு வேல்யூபிளான அமௌண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும். பணம் இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த ஒரு ரூபாய் கிடைக்குது. ஸோ அது நாங்கள் மட்டும் அதில் அனுபவிக்கல, அந்த மட்டையை எடுத்து நாங்கள் வித்துடுறோம். ஸோ அந்த மட்டையை திரிச்சு விற்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இதனால ஒரு ரூபாய் கிடைக்குது. இந்த பணம் கல் ஏறி இறக்குறாங்க, அவங்க கல் விற்கிறாங்க, அது மூலியமா ஒரு ரூபாய் கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த எக்கோ சிஸ்டம் இப்படி போயிட்டு இருந்தது. இப்போ என்னாச்சுன்னா இவங்க கல்லை வந்து தடை பண்ணாங்க. கல்லை தடை பண்ணும்போது என்னாச்சுன்னா எங்களுக்கு அந்த மரத்தினால பயன் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு மட்டைக்காக மட்டும் ஏறி ஒருத்தங்களை வந்து ஓலைக்காக மட்டைக்காகவும் ஒருத்தரை ஏத்தணும் அப்படின்னா ஒரு மரத்துக்கான கூலி, ஒரு மரத்துக்கு ஒரு ஏறி இறங்குறதுக்கான கூலி நீங்க அதை இறக்குனா கூட அதுக்கு மார்க்கெட்ல இருக்கக்கூடிய டிமாண்ட் மிகப்பெரிய ஒரு அளவுல எங்களுக்கு காசு வந்து நிக்காது. எந்த தொழிலுக்குமே யாரும் நஷ்டத்துல வியாபாரம் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நாங்க மட்டும் எப்படி பண்ணுவோம்? அப்ப என்ன பண்ணோம்னா நாங்க அப்படியே அப்படியே விட ஆரம்பிச்சோம் மரத்தை. அப்ப என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு கீழே ஒத்தை பனை மரமா இருக்கும்போது பொதுர் மண்டும். பொதுர் மண்டும் போது என்ன ஆகுதுன்னா, யாருன்னா வந்து வெய்ய காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய பாத்திருப்பீங்க, யாருன்னா ஒரு வேணும்னே பத்த வைக்கிறதா இருக்கட்டும், புல்லு இருக்குதுன்னு காஞ்ச புல்லு இருக்குதுன்னு பத்த வச்சுட்டு போற திருட்டு பசங்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான நாய்கள் நிறைய இருக்குது நம்ம ஊர்ல. அதுங்களுக்கு என்ன விஷயம்னே தெரியாது, பத்த வச்சுட்டு போயிடுங்க அது பாட்டுக்குன்னு. அந்த மாதிரி பத்த வச்சுட்டு போறதுனால இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இந்த காஞ்ச புல்லு அப்படியே வந்து இந்த பொதுர்ல வந்து எரிய ஆரம்பிச்சிடும். பொதுர் வந்து பாத்தீங்கன்னா மேல உங்களுக்கு ஓலை நாங்க தான் ஏறி ஆட்கள் ஏறல இல்லைங்களா? அப்ப என்ன ஆகும்னா காஞ்ச மட்டை அப்படியே தொங்கிட்டு இருக்கும் மரத்துல. அப்ப அந்த காஞ்ச மட்டையும் சேர்ந்து எரியும். அப்ப எரியும் போது உங்களுக்கு பனை மரமே வந்து போயிடும், அவ்வளவுதான். மொத்தமா வந்து ஸ்கிராப். கிட்டத்தட்ட இப்படி எங்களுக்கு 250 மரத்துல ஒரு 100 மரம் வந்து எங்களுக்கு வீணா போயிருக்கும். அப்படி வந்து பாத்தீங்கன்னா பனை மரத்தினுடைய அழிவுக்கு இந்த ரெகுலர் மெயின்டெனன்ஸ், அதாவது கீழே அந்த பொதுர் மண்டி இல்லாம மேல இருக்கிற ஓலைகளை கழிக்காம இருக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட அனுபவத்துல சொல்றேன். யாருன்னா நீங்க எக்ஸ்பர்ட்டா இருக்கலாம், உங்களுக்கு என்ன விட நான் அனுபவம் அதிகமா இருந்திருக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்றேன். இதனால மட்டுமே எங்களுக்கு 250 மரத்துல 100 மரம் கிட்ட போயிடுச்சு. அது இல்லாம வருமானம் இருக்கும்போதுதான் அந்த ஒரு பெருகும் நம்மளுக்கு. ஏப்பா இப்போ ஒரு 10 மரம் இங்க நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா அடுத்த வாட்டி ஒரு இது மூலியமா ஒரு 500 ரூபாய் கிடைக்கும், ஒரு 2000 கிடைக்கும் ஒரு சீசனுக்கு அப்படின்னும் போது மரத்தை நட ஆரம்பிப்போம். இப்ப அந்த மாதிரி வருவாய் இல்லை அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா அதனுடைய என்ன சொல்றது, முதல்ல இந்த மரத்தை பாதுகாக்கவும் முடியல, அதுக்கு அடுத்தது அதை மேற்கொண்டு அதை வளர்த்தி பெரிய அளவுல வந்து எடுத்துட்டு வந்து வியாபாரமும் எங்களால பண்ண முடியல. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பனை வியாபாரியா பனை மரங்களை வச்சிருந்து அது மூலியமா விவசாயம் பண்ற எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய லாஸ் அப்படின்னு வந்து நான் கண்டிப்பா சொல்லுவேன். எந்த அரசாங்கமும் சரிங்க, இந்த பனை மரத்தை இன்னைக்கு பனங்கல்ல வந்து இவங்க பேன் பண்ணிருக்காங்க இல்லைங்களா? இவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, பனங்கல்லால முன்னாடி வந்து உயிரிழப்புகள் ஏற்படாம இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்பட்டிருக்கு, ஏன்னா எனக்கே தெரியும். ஆனா என்னன்னா அதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. அது அவங்க வந்து எப்படி அந்த சுண்ணாம்பு கலக்குறாங்க, அதை எத்துன்னு போயிட்டு இவங்க எப்படி சேகரிச்சு ஆரோக்கியமான ஒரு இடத்துல சேகரிச்சு வைக்கிறாங்களா, இல்ல எத்தனை நாள் அது புளிப்பு அப்படின்வாங்க, அது புளிக்கு என்ன சொல்றது, 4-5 நாள் அப்படியே வந்து ஸ்டாக்னண்டா வைப்பாங்க, அது புளிப்பு அப்படின்றது ஏறும், அதுக்கப்புறமா தான் அது போதையா வந்து மாறும். உங்களுக்கு என்னால கரெக்டா அதை சொல்ல தெரியல எனக்கு. அந்த மாதிரி பண்ற ப்ராசஸ்ல பிரச்சனை இருக்கு. அப்ப என்ன பண்ணிருக்கணும் இவங்க அப்படின்னா ரெகுலேட் பண்ணிருக்கணும். அதை கரெக்டா இப்படி ரெகுலேட் பண்ணி, இல்லங்க கல்லு கடை வைக்கிறீங்க அப்படின்னா இதுதான் ரெகுலேஷன், நீங்க இப்படிதான் வந்து தொழில் பண்ணணும் அப்படின்னா ஆரோக்கியமான கல்லை வந்து மக்கள் பருகி ரொம்ப எளிமையான காசுல, ரொம்ப கம்மி. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 5 ரூபாய், வெறும் 5 ரூபாய். அப்போ வந்து பாத்தீங்கன்னா குவார்டரே 40 ரூபா, 45 ரூபா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றது வந்து 2000 காலகட்டத்தில் குவார்டர் வந்து பாத்தீங்கன்னா 35, 38ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா கல் வந்து வெறும் 5 ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ 2 ஜக்கு 2 வாங்கி குடிச்சாங்க அப்படின்னா உடலுக்கு ஓரளவுக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். அஃப்கோர்ஸ் போதைன்றது என்னைக்குமே உடலுக்கு நெகட்டிவ் எஃபெக்ட்ஸும் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதனால ஆல்கஹால் வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் இப்போ இருக்கிற நவீன கெமிக்கலைஸ்டு ஃபார்முலா மூலியமா தயாரிக்கிற போதையை விட, ஆல்கஹாலை விட இதோட இம்பாக்ட்ன்றது கணிசமாக கம்மி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இவங்க ரெகுலேட் பண்ணிருக்கணுமே தவிர அதை பேன் பண்ணி ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி இருக்க கூடாது. ஆனா இவங்க க்ளோஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? இவங்களுடைய சாராய கம்பெனி முதலாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, இந்த சாராய கம்பெனி முதலாளிகள் வந்து வாழணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு அடுத்து அதை ரெகுலேட் பண்ணாம கம்ப்ளீட்டா வந்து பேன் பண்ணி வச்சு இவங்களுடைய சாராய கம்பெனி கவர்மெண்டே வந்து டாஸ்மாக்னு வச்சிருக்காங்க. அதுக்கு தனியார் கிட்ட வந்து கொள்முதல் பண்றாங்க. தனியார் யாருன்றது இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கே தெரியும். யார் யாருன்றதை கருத்துரை பகுதியில் தவறாம பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரியான முதலாளிகளை வந்து வாழ வைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவே உங்களுக்கு Toddy, அதாவது கல்லை வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் இந்த கல், இந்த ஒரு பனை மரத்துல இருந்து வரக்கூடிய ஓலை, மட்டை, அது மூலியமா வரக்கூடிய கயிறு, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தெரியாது அவங்களுக்கு. ஸோ அந்த காரணங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றத இந்த காணொலி நான் பதிவேற்றம் பண்ணேன். ஸோ அதுக்கு சம்பந்தமா ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்குள்ள. இப்போ இந்த காணொலி மூலியமா இந்த கல்லுக்கடைக்கு பின்னாடி இருக்கிற இது பெரிய ஒரு தொழிலுங்க. இதனால விவசாயிகளுக்கு இன்னைக்கு வந்து பொங்கலுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுங்க, 2000 ரூபாய் கொடுங்கன்னு பிச்சை எடுக்கிற மாதிரி வச்சிருக்கிறீங்களே, இல்ல கேக்குறேன் நான், பிச்சை எடுக்கிற மாதிரி வச்சிருக்கிறீங்களே. இந்த மாதிரி கல்லு கடைகள் இருந்தது அப்படின்னா நாங்களே எங்களுக்கு பனை ஓலை இருக்குது, பனை மட்டை இருக்குது, ஒரு மரத்தை ஏலத்துக்கு விட்டா கூட ஒரு 10 மரம் வச்சிருந்த விவசாயியா இருந்தா கூட குறைஞ்சது ஒரு 200 ரூபா 250 ரூபா இல்லாம இப்ப கல் ஒரு மரத்தை வந்து விட மாட்டாங்க. அப்படி பார்த்தா கூட 3000 4000 ரூபாய் ஆச்சு எங்களுக்கு ஒரு சீசனுக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல எதுக்கு நான் உங்ககிட்ட கையேந்தி வந்து நின்றுட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து சாதாரணமா என்ன மாதிரியான பனை விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் தான். பனை மரங்களை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன, இந்த கல்லு கடைகளை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை தவறாம கருத்துரை பகுதியில பதிவு பண்ணுங்க.